அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட துவரம்பருப்பு சேர்த்து ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து சாப்பாட்டு பச்சரிசி அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் துவரம்பருப்பு, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் பாசிப்பருப்பு.
ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு தான் ரேஷியோ.
இந்த பருப்பு அரிசியை ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அரிசி பருப்பை வந்து வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அரிசி பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அரிசி பருப்பு எல்லாமே ஊறி வந்திருக்கு. இப்போ இது எப்படி பாயில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஃபஸ்ட்டு உருகி வரட்டும். நெய் உருகுனதும் நம்ம ஊறின அந்த அரிசி பருப்பை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து உள்ளே சேர்க்குறோம். அப்புறமா நம்ம வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். மொத்தமாக 1.75 டம்ளர். அதுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் 6 டம்ளர் தண்ணி விடுறோம். இது வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் தேவையான அளவு வந்து உப்பை வந்து சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து குக்கரை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 6 விசில் ரெடியாகட்டும். அரிசி பருப்பு எல்லாமே குக்கரில் வேகிறதுக்குள்ளே இங்கே அதில் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நெய் ரெண்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரே ஒரு பல்லு பூண்டு ரெண்டையும் சீவி இஞ்சி பூண்டு விழுத வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். காரத்துக்கு நாங்கள் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு 4 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அரிசி பருப்பை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே ஆட் பண்ணிப்போம்.
வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதமாகணும், அது வரைக்கும் வதங்கி வரட்டும்.
வெங்காயத்தை வந்து நல்ல நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா விட்டுக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் அப்படியே சாஃப்ட் ஆகட்டும். அது வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தனியா பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன் ஒரு கலருக்காக. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து கரம் மசாலாவும் சேர்த்துடலாம். இப்போ வந்து கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து இந்த பருப்பரிசி வேகிறதுக்கு மட்டும் தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். அதனால் இதுக்கு வந்து நம்ம செப்பரேட்டாக இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து விட வேண்டிதான். இது எல்லாமே சேர்ந்து வரணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதெல்லாம் வதங்க விடலாம். பாருங்க, நம்மளோட தக்காளி வெங்காயம் எல்லாமே பாருங்க இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இங்கே வந்து ப்ரெஷர் அடங்கிடுது. குக்கரில் 4-5 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுது. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடியாக இருக்குது. சாதம் பருப்பு எல்லாமே எந்த வெந்திருக்கு பாருங்க. அந்த கரண்டியை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கலந்து அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வதங்கின அந்த தக்காளி வெங்காயத்தோட பாருங்க, நம்ம ரெடியான அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம அப்படியே அந்த தக்காளி விழுதுலேயே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி விழுதோட எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த சாதம் வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே பைண்ட் ஆகி வரட்டும். மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்ற மாதிரி கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டாச்சு. எனக்கு வந்து வேக வச்சு எடுக்கும் போதே கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருந்தது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் அந்த சாதமும் பருப்பும். உங்களுக்கு சப்போஸ் சாதம் பருப்பு வந்து உடனே நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வெந்நீரை விட்டு நல்லா நெகிழ்த்திட்டு அதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் இதை வந்து அந்த தக்காளி வெங்காயத்தோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நம்மளோட சூப்பரான ரெசிபி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் எல்லாத்தோட சேர்த்து வந்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டியதான். நம்மளோட ரொம்பவே சுவையான தால் கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கு சைட் டிஷ்க்கு அப்பளம் வடாம் எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.